இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அனைவருக்கும் வணக்கம். உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு சிஎஸ்ஐ சினாடு குறித்து வழங்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக இது நல்லவர்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்று தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, பிரதம பேராயர் தன்னுடைய ஓய்வு பெறும் வயதை அறுபத்தி ஏழிலிருந்து எழுபது ஆக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் ஏராளமான கண்டனங்களையும் ஏராளமான எதிர்ப்புகளையும் அதை சந்தித்தது. ஆனால் அதை எதை பற்றியும் அவர் கவலைப்படாமல் தன்னுடைய சுயநலத்திற்காக எழுபதாக்க வேண்டும் என்று நினைத்தார். இதனால் ஏராளமான இளைஞர்கள் குருவானவருக்கு படித்து காத்திருப்போர் இன்னும் அதிக நாள்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். எனவே அதை கருத்தில் கொண்டு ஒரு சராசரி மனிதனுடைய வயது, அதாவது ஒர்க்கிங் ஏஜ் அப்படிங்கிறது அறுபது தான். அறுபதுலேயே பார்த்தீங்கன்னா அப்படி என்ன பண்ணுது, ஆட்டம் காண ஆரம்பிக்கிறது, ஒரு முடிவை எடுப்பதற்கு திணறுகிறது. அப்படி இருக்கும்பொழுது ஆயர்களுக்கு அறுபத்தி ஏழு என்பது மிக அதிகமான போதுமான ஒரு வயது தான். ஸோ அதையும் தாண்டி எழுபது வர வேண்டும் என்பது கடுமையான சுயநலம். அந்த சுயநலத்திற்கு விழுந்த ஒரு பெரிய சம்பட்டி அடி என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு வித்திட்டவர்கள் தென்னிந்தியா முழுவதும் இருந்து எதிர்ப்புகள் வந்தாலும் அதை முதல் முதலாக களத்தில் எதிர்த்து நின்றவர்கள் தூத்துக்குடியை சேர்ந்த நமது மண்ணின் மைந்தர்கள். ஆஹ் ரசாலம் அவர்கள் வந்து இங்க வந்து ஆதரவு கேட்க வரும் பொழுது அந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பு கொடுத்து அட்டி புட்டின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, மிரட்டிட்டாங்க மிரட்டிட்டாங்க விரட்டிட்டாங்க. சோ அதனால இந்த சமயம் அந்த எதிர்ப்பை, அதாவது அது வந்து விவாதங்களுக்கு உட்பட்டது என்றாலும் அப்படி செஞ்சிருக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒரு பிரதம பேராயர் வந்து தூத்துக்குடி தரையில கால் கூட படவிடாத அளவுக்கு எதிர்த்துட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, இன்னைக்கும் விவாத பொருளாக இருந்தாலும் நிச்சயமாக வீறு கொண்டு நின்று அந்த விரட்டி அடித்த அந்த மாவீரர்களுக்கு இந்த சமயம் எனது மனதார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு வழக்காக இருக்கட்டும், இல்லை என்றால் ஒரு பிரச்சனை என்பது அரசாங்கமும் அவர்களுடைய அந்த இன்டெலிஜென்ஸ் பீரோ அவங்கள வச்சு என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, நோட் பண்ணுவாங்க. ஏன்னா பொதுமக்கள் மத்தியில் எப்படி இருக்குங்கிறத விசாரிப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது தூத்துக்குடியில வரும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர்ற அளவுக்கு வந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பா ஒரு தகவல் அனுப்பியிருக்கோம், மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் போயிருக்கோம். ஸோ அப்போ மக்கள் மத்தியில வந்து இதுக்கு வந்து ஆதரவு இல்லை என்று அன்றே அரசும் அது போல பாத்தீங்கன்னா நீதிமன்றங்களும் உணர்ந்திருக்கும். ஸோ அதற்கான தீர்ப்பு இன்று வழங்கப்பட்டிருக்குது. இது மிகப்பெரிய ஒரு வெற்றி என்றுதான் நான் சொல்வேன். வந்து நீக்கப்பட்டு என்ன பண்ணோம், புதிதாக தேர்தல் நடத்தப்பட்டு புதிய பிரதம பேராயர் எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இன்னும் மூன்று பேர் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பொதுச் செயலர், பொருளாளர், டெப்டி மாடரேட்டர் மூன்று பேரும் நம்ம தொடரலாம் சொல்லியிருக்காங்க. தொடரலாம் என்று தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அவர்கள் மேல் இன்னும் ஏராளமான வழக்குகள் இருக்கிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெர்னாண்டஸ் ரத்தின்ராஜா அவர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறையின் சார்பாக வழக்கு, சிபிஐல வந்து என்ன பண்ணுது வழக்கு இருக்கு. அது வந்து எல்லாமே வந்து அவர் தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருக்க கத்தி தான். என்றைக்கு வேண்டுமானாலும் தீர்ப்பு வரலாம். சோ அதனால இப்பொழுது பிரதானமான பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழா எழுபதா, அதாவது குருவானவர்கள், பேராயர்கள், பிரதம பேராயர் ஓய்வு பெறும் வயது என்பது அதை குறித்து தான் இந்த தீர்ப்பு தெளிவாக சொல்லியிருக்கிறது. மற்றது குறித்து என்ன பண்ணல, இவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, தொடருவாங்க. எதற்காக தொடருவாங்க அப்படின்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த நிர்வாகம் சிஎஸ்ஐ உடைய அந்த சினாட் அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா எந்த செயல்பாடும் செய்யாமல் ஒரு ஸ்தம்பித்த நிலைமையில் இருக்கிறது. ஸோ அதை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால என்ன பண்ணிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. மற்றபடி அவர்களுக்கு எந்த முடிவு எடுப்பதற்கும் அதிகாரம் நிச்சயமாக கொடுத்திருக்க மாட்டார்கள். இது போன்ற தீர்ப்புகள் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் கொடுப்பாங்க. ஏன்னா இவர்கள் வந்து குற்றவாளிகள் என்று இவர்கள் மேல் வந்து ஏற்கனவே வழக்குகள் இருக்கிறது. சோ இவர்களுக்கு சகல அதிகாரம் கொடுக்காது. சிஎஸ்ஐ வந்து என்ன பண்ணும், சினாடு வந்து என்ன பண்ணும், ஒரு சங்கடங்கள் இல்லாமல் சில ஃபண்ட்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும், சில சேலரிஸ் போட வேண்டியிருக்கும், சில பேப்டிஷம், சில சர்ச்சஸ் வந்து என்ன பண்ண வேண்டியிருக்கும், டெடிகேட் பண்ண, அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் என்ன பண்ண தவிர மற்றபடி இவர்கள் வந்து சகல அதிகாரம் படைத்தவர்களாக முன்பு போல வந்து என்ன பண்ண முடியாது, இஷ்டத்துக்கெல்லாம் என்ன பண்ண முடியாது, எது செய்ய முடியாது. உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து இவர்களை கண்காணித்துக் கொண்டிருக்கும். எப்பொழுது வேண்டுமானாலும் இவர்களுடைய தலையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற கத்தி வந்து என்ன பண்ணும், அவர்களுடைய கதையை முடிக்கும். எனவே நிச்சயமாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்னொரு விஷயத்தை நாங்க சொல்றேன், நீதிமன்றங்கள் கொடுக்கிற தீர்ப்பு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதாவது நியாயத்தின் அடிப்படையில் கொடுக்கப்படுவதில்லை, விவாதத்தின் அடிப்படையில், அதாவது அந்த வக்கீல்கள் வைக்கிற வாதத்தின் அடிப்படையில் தான் கொடுக்கப்படுகிறது. இதற்கு ஒரு நல்ல உதாரணம், ஆஹ் கடந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு, ஒரு கொடிய மனிதனுக்கு வந்து தூக்கு தண்டனையிலிருந்து விடுதலை கொடுத்தாங்க. அவன் யார் அப்படின்னா, சென்னையில இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆஹ் ஒரு ஹாஷினி அப்படிங்கிற ஒரு பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணை ஆஹ் பாலியல் பலாத்காரம் செய்து எரித்து கொண்ட யஷ்வந்த் அப்படிங்கிற ஒரு மிருகம், மனித மிருகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இரண்டாயிரத்தி பதினெட்டுல பிடிக்கிறாங்க. அவன் என்ன பண்றான், ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வெளியில வந்து அந்த தாயை, அவனுடைய தாயை அடிச்சு கொல்றான். அவன் என்ன பண்றாங்க, பிடிச்சி ஜெயில போடுறாங்க. கீழே நீதிமன்றம் என்ன பண்ணுது, அவனுக்கு தூக்கு தண்டனை விதிக்குது. ஆனா ஆஹ் கடந்த வாரம் என்ன பண்ணிருக்காங்க, அதே நீதிமன்றம் என்ன பண்ணுது, அவனை விடுதலை பண்ணிருக்கு. அப்ப பாருங்க, அதாவது அப்போ அந்த தாய் வந்து தன்னை தானே கழுத்தை அறுத்துட்டு செத்துருச்சா? அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த சிறிய பெண் தன்னை தானே தீ வைத்து கொளுத்தி கொண்டதா? சோ எனவே இதுல இருந்து ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், வழக்கு, விவாதம், வாதம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். தூக்கு தண்டனை கைதிகள் விடுதலை செய்யப்படுகிறார்கள், விடுதலை ஆகியோர் நினைக்கிறாங்க, என்ன பண்றாங்க, தூக்கு மேடைக்கு செல்றாங்க. சோ எனவே இவர்கள் தவறு செய்தவர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, ஐயமும் இல்லை. முக்கியமாக பெர்னாண்டஸ் ரத்தன் ராஜாலாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனைகள், மிகப்பெரிய அதாவது அமலாக்கத்துறை சார்பாக வருகிற வழக்குகள் வந்து அவ்வளவு எளிதாக முடியாது, எப்பொழுதும் கண்காணிப்பு வளையத்துக்குள்ள தான் இருப்பாங்க. எனவே நிச்சயமாக இது வந்து வயது பேராயர் மற்றும் பிரதம பேராயர் ஆயர்களுடைய வயது வந்து அறுபத்தி ஏழுல இருந்து எழுபது ஆக்க நினைத்ததை உச்ச நீதிமன்றம் தனது இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி இருக்கிறது, அடக்கி இருக்கிறது. எனவே அவர்களுக்கு நன்றி. இப்ப இந்த இதுக்கு முற்றுப்புள்ளி வந்துட்டு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த உத்தரவு வந்த உடனே தூத்துக்குடி ஆசிரியர் திருமணத்துல பாத்தீங்கன்னா ஒரு குரூப் ஒரு கொண்டாட்டம், ஆஹா பவர் எங்க கையில வந்துட்டு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படி அதாவது தலைகீழ மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆஹ் ஆனா இன்னொரு குரூப் என்ன பண்றாங்க, அப்படி ஐயோ சார் என்ன இப்போதோ சொல்லி பயப்படுறாங்க. அதாவது பாருங்க, நீங்க இதுல இருந்தே புரிந்து கொள்ள வேண்டும், எங்கேயோ வந்த ஒரு தீர்ப்புக்கு இங்கு இருக்கிறவர்கள் திரும்ப வந்துவிடக் கூடாது என்பதில் இத்தனை ஆர்வம் இத்தனை மக்களுக்கு இருக்குது என்றால் அப்போ என்ன சேட்டை பண்ணீங்க எப்பா, என்னப்பா பண்ணீங்க அப்படி. அனைத்து தரப்பு மக்களும், ஆயர்கள் முதல் ஆசிரியர்கள் முதல் பொதுமக்கள் முதல் சபையினர் அனைவரும் என்ன பண்றாங்க, ஒருவேளை இந்த சொல்லிட்டே இருந்தாங்க இல்லையா, எங்களுக்கு ஆதரவா தீர்ப்பு வந்துடும் சொல்லி அந்த பெர்னாண்டஸ் ரத்தன் ராஜா எல்லாம் வந்த உடனே அவர்கள்லாம் ஊழல் பேர்வழிகள். இப்ப இவர்களும் அதானே செஞ்சாங்க, இனம் இனத்தோட தானே சேரும். சோ அவர் வந்த உடனே இவங்க பவருக்கு வந்துலாம் நினைச்சு என்ன பண்றாங்க, ஆட்டம் போட்டாங்க. ஆனா நிச்சயமாக தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தின் நிலைமை முற்றிலும் வேறானது. அதுக்கு இதுக்கு சம்மதமே கிடையாது, ஏணி வச்சாலும் எட்டாது. இது வந்து ஒரு தனி அமைப்பு. தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்துக்கு தேர்தல் நடத்தி அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்த வேண்டும் என்பது ஹைகோர்ட் உத்தரவு. அதனால முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள் அங்க இருக்காங்க. அவங்களுடைய அசைன்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நடத்துவதற்கு ஏதுவான சூழ்நிலைகளை உருவாக்கி, உடனே எடுத்த உடனே என்ன முடியாது, எங்க தேர்தல் நடத்த முடியாது, சூழ்நிலைகளை உருவாக்கி அதற்கு பிறகு கண்டிப்பாக தேர்தல் நடத்தி ரிசல்ட் என்ன பண்ணணும், கொண்டு போய் கொடுக்கணும். அவர் முடியாதுன்னு நான் சொன்னா மட்டும் தான் என்ன பண்ண முடியாங்க, அப்புறம் வந்து மறுசீலனை பரிசீலனை செய்வாங்க. ஆனா வந்து அவர் முடியாதுன்னு சொல்ற ஆள் கிடையாது. மிக தைரியமான திறமையான ஒரு முன்னாள் நீதிபதி நடத்தி முடிப்பாங்க. அதுபோல பொறுப்பு பேராயர் அவருடைய பதவியும் தொடரும். ஏன்னா அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ எனவே இவர்கள் ஒருவேளை வந்து சிஎஸ்சி சினால உள்ள இவருடைய ஆட்களை வைத்து பொறுப்பு பேராயரை நீக்க நினைத்தாலோ அவருடைய பதவியையோ அவரது அதிகாரத்தையோ குறைக்க நினைத்தாலோ நிச்சயமாக அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அவர்கள் மேல் பாயும்.
பார்த்தேன். இல்ல, நான் வரலையே. நான் என்ன பண்ணேன்?
எனவே அவர்கள் அதை செய்ய முடியாது.
இல்ல இல்ல, பஸ்ல வந்தேன், டூரிஸ்ட்.
தூத்துக்குடி ஆசிரியர் திருமன்றத்தை பொறுத்தவரை இனிமே ஒன்னே ஒண்ணுதான், தேர்தல் நடத்த வேண்டும். அதை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி அவர்கள் தான் நடத்த வேண்டும். அவர்கள் நடத்தி முடிப்பார்கள். ஆஹ் அதாவது பைபிள்ல இன்னொரு நிறைய வசனங்கள்லாம் இருக்குது.
காலைல வந்தேன், எக்ஸாமு.
அதாவது சூழ்நிலைகள் எல்லாம் சாதகமாக இருக்கும்போது நம்ம ஒரு வெற்றி பெற்றா நம்முடைய சாமர்த்தியத்தால நம்முடைய திறமையினால வெற்றி பெற்றோம்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்.
ஏற்கனவே பைக்ல இருந்து கீழே வந்து வண்டி உடஞ்சிருச்சு.
அதனால சூழ்நிலைகள் ஒருவேளை சாதகமாக இல்லை என்றாலும் நிச்சயமாக கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார்.
வண்டியை கொண்டு சர்வீஸ் பண்ண வைக்கிறேன் டிவிஎஸ் சொன்னா கேளுங்க, அதான் உண்மை.
எப்படி வந்து கோலியாத் வந்து மிகப்பெரிய யுத்த வீரனாக இருந்தாலும் சாதாரண கூழாங்கலை கொண்டு தாவீது வெற்றி கொண்டானோ அதுபோல் நாம் வெற்றி கொள்வோம். நிச்சயமாக அது நடந்தே தீரும். எனவே உங்கள் இதயம் கலங்க வேண்டாம். எந்த தீர்ப்பு வந்தாலும் என்ன நடந்தாலும் நிச்சயமாக கடந்த முறை ஆட்சியிலிருந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ண அந்த அணியினர் நிச்சயமாக வரப்போவதில்லை. நிச்சயமாக கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். அனைவருக்கும் வணக்கம்.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார்.